அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். ஒற்றுமை என்பது வெறும் வார்த்தை அல்ல, வாழ்ந்து காட்டுவது. மனிதர்கள் ஒற்றுமையாக இருந்தால் எந்த இலக்கையும் எட்டிப் பிடிக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் சர்வதேச உறவுகளின் அடிப்படை மதிப்புகளில் ஒன்றாக ஒற்றுமை மில்லினியம் பிரகடனத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. வறுமை, பசி மற்றும் நோய் ஆகியவற்றிலிருந்து மக்களை மீட்டெடுக்கவும் வறுமையை எதிர்த்து போராடுவதற்கும் ஒற்றுமையை மேம்படுத்துவது அவசியம். வறுமையை ஒழிக்க உலக ஒற்றுமை நிதியாயத்தை நிறுவுவதன் மூலம் வறுமைக்கு எதிரான போராட்டத்தில் மற்றும் தொடர்புடைய அனைவரின் ஈடுபாட்டிலும் முக்கியமானது. ஐநா சபை அமைதி, மனித உரிமைகள், சமூகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக உலக மக்களையும் நாடுகளையும் ஒருங்கிணைத்து இந்த அமைப்பு உறுப்பினர்களின் ஒற்றுமையை நம்பியிருக்கும் கூட்டு பாதுகாப்பு என்ற நோக்கில் உருவாக்கப்பட்டது. பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம் அல்லது மனிதாபிமான தன்மை கொண்ட சர்வதேச பிரச்சனைகளை தீர்ப்பதில் அமைப்பு நம்பி இருப்பது ஒற்றுமை உணர்வுதான். ஒற்றுமையின் உலகளாவிய மதிப்பை அங்கீகரிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் இருபதாம் தேதி சர்வதேச மனித ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. வறுமை ஒழிப்பு உள்பட நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்கும் புதிய முயற்சிகளை ஊக்குவிக்கவும் ஒற்றுமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த நாளின் நோக்கமாக இருந்து வருகிறது. ஒற்றுமையோடு இருந்து வெற்றி காண்போம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.